வணக்கம். கடைசி நேரத்திலும் செந்தில் பாலாஜிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அப்படியே உருகி போன senthil balaji. அப்படி கடைசி நேரத்திலும் செந்தில் பாலாஜிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
செந்தில்
senthil balaji அவர்கள் திமுகவின் முக்கிய அமைச்சர்களுள் ஒருவராக வலம் வந்தவர்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது குட்புக்கில் இடம் பிடித்த அமைச்சராக இருந்தவர் senthil balaji.
அதன்படிதான்
அதன்படிதான் அமலாக்கத்துறையால் senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்ட போது கூட அவருக்காக பல்வேறு வகைகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துணை நின்றார்.
மேலும்
senthil balaji அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்தபோது மறுநாளே அவருக்கு மீண்டும் அவரது அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் முதலமைச்சர் stalin.
அந்த அளவிற்கு
senthil balaji அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த நம்பிக்கையும் நன்மதிப்பும் கொண்டுள்ளார்.
இந்த நிலையில்தான்
தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் மீண்டும் senthil balaji அவர்களது பதவியை பறிக்க வேண்டிய சூழ்நிலை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஏற்பட்டது.
இருப்பினும்
செந்தில் பாலாஜியை திமுக தலைமை கைவிடவில்லை என்பதை உணர்த்தும் விதமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி senthil balaji அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
ஆனால்
அதற்கு முந்தைய நாள், அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கோவையில் அமைச்சர் senthil balaji நடத்திய விழாவில் கலந்து கொண்டார்.
அதாவது
கடந்த மார்ச் இறுதி வாரத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் இதே போன்ற senthil balaji ஏற்பாடு செய்த அரசு விழாவிற்கு கோவை செல்ல திட்டமிட்டிருந்தார்.
ஆனால்
உச்சநீதிமன்றத்தின் வழக்கு விசாரணை பற்றிய தகவல்களால் கடைசி நேரத்தில் அந்த விழா முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ரத்து செய்யப்பட்டது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
அமைச்சர் பதவியிலிருந்து senthil balaji அவர்கள் ராஜினாமா செய்வதற்கு முன்னர் அவர் கோவையில் நடத்தும் விழாவிற்கு உதயநிதியை அனுப்பி வைத்திருக்கிறார் முதலமைச்சர் stalin.
அந்த வகையில்தான்
அமைச்சராக senthil balaji அவர்களது ஏற்பாட்டில் நடந்த கடைசி விழாவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
அதன்படி
செந்தில் பாலாஜியோடு அரசு விழாவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் மேடையை பகிர்ந்து கொண்ட நிலையில் சென்னை வந்து senthil balaji அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார்.
மறுநாளே இதன் மூலம்
செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக திமுக தலைமை உறுதியோடு இருக்கிறது என்பதையும் கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டல திமுகவின் தேர்தல் பணிகள் செந்தில் பாலாஜியின் பொறுப்பில்தான் நடைபெறும் என்பதையும் காட்டும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சியினருக்கு தெரிவித்திருக்கிறார்.
அதன்படி
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தின் தேர்தல் பணிகளை மேற்பார்வையிடும் பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாது
வருகிற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலம் முழுவதும் senthil balaji அவர்கள் கை காட்டும் நபருக்கே சீட் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியிடமே கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதன் மூலம்
அமைச்சர் பதவியே போனாலும் அதை பற்றி சற்றும் senthil balaji அவர்களுக்கு வருத்தமில்லை என்று கூறப்படுகிறது.
அது மட்டுமல்லாது
முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் உழைத்து கொங்கு மண்டலம் முழுவதையும் திமுகவின் கோட்டையாக மாற்ற senthil balaji அவர்கள் உறுதி பூண்டு வேலையை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
ஓய்வில்லாமல்
senthil balaji கட்சி தலைமை கைவிடவில்லை என்பதை உணர்த்தும் வகையில் அமைச்சராக செந்தில் பாலாஜியின் கடைசி அரசு விழாவிற்கு துணை முதலமைச்சர் udhayanidhiயை அனுப்பி வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.